ஹலோ சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம ஃபேன்சி கிச்சனில் மீன் பொழிச்சது எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். அதுக்கு என்னென்ன பொருள் வேணும், எப்படி செய்யறதுன்னு பார்த்துட்டு வரலாம் வாங்க. காரல் மீன் வாங்கியிருக்கோம். இந்த காரல் மீனை வச்சு நம்ம செய்வோம். மிளகாத்தூள் எடுத்துருக்கலாம், மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகுத்தூள், ஜீரகத்தூள், உப்பு, கொஞ்சம் எலுமிச்சம்பழம், கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு எல்லாம் போட்டு நல்லா பிணைஞ்சிக்குவோம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் நல்லா பிணைஞ்சிக்கிட்டு இந்த மீனை நல்லா மசாலா பிடிக்கிற மாதிரி நல்லா ஃபுல்லாக எல்லாம் தேய்ச்சி விடுவோம். மசாலா தடவி ஒரு அரை மணி நேரம் மீன் ஊறட்டும். மசாலாவில் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி இந்த மீனை நம்ம பொரித்து எடுத்துக்குவோம். மீன் பொரியட்டும். நம்ம வந்து தனியாக ஒரு அடுப்பில் வாணலியை வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இதுக்குள்ளே மசாலா ரெடி பண்ணுறோம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். 100 கிராம் தக்காளி எடுத்துருக்கோம். அதையும் பொடிசு பொடிசாக அறுத்து போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வதக்கி விடுவோம். கொஞ்சம் மல்லித்தழை போட்டிருக்குறோம். எல்லாத்தையும் நல்லா மசாலா நல்லா குழஞ்சி வர மாதிரி நல்லா வேகட்டும். கிட்ட மீனையும் திருப்பி விட்டு வேக வச்சுக்கிட்டு இருக்கிறோம். மீன் வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். இப்போ மசாலா ரெடி பண்ணுவோம். மீன் வந்து ரெடியாக இருக்குது. இங்கிட்டு வெங்காயம் தக்காளி வெந்துக்கிட்டு இருக்குது. கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் மிளகுத்தூள், ஒரு ஜீரகத்தூள் எல்லாம் போட்டு நல்லா வதக்கி விடுவோம். நல்லா மசாலா நல்லா வதங்கி வேகட்டும். கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம், மசாலாவுக்கு வேணுங்கிற உப்பு. நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு 2 நிமிஷம் நல்லா வேக விடுவோம். இந்த வெங்காயம் தக்காளியை நல்லா குழஞ்சி வேகட்டும். குழஞ்சி வந்ததுக்கப்புறம் ரெடி ஆயிடுச்சு. ஒரு இலையை விரிச்சிக்கலாம். அதில் இந்த மசாலா வள்ளி வச்சு அதுக்கு மேலே இந்த நம்ம பொரித்து வச்ச மீனை வச்சு அதுக்கு மேலே மசாலா வச்சு இலையை நல்லா ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிடுவோம். 4 சைடும் மூடி விட்டு இலையை நல்லா க்ளோஸ் பண்ணி ஒரு நூல் போட்டு கட்டிடலாம். இந்த மாதிரி மடிச்சுக்குங்க, மசாலா வெளியில் வராதபடி. இது சூப்பராக இருக்கும் மீன் பொழிச்சது. மசாலாவில் நல்லா மீன் வந்து தனியாக பொரிஞ்சது வேறு, சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். தோசைக்கல்லில் எண்ணெய் ஊற்றி நல்லா திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக வைப்போம். இந்த இலை நல்லா வெந்து சூடாகி மீனும் நல்லா வெந்திருக்கும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. எப்படி இருக்குது பாருங்கள். பார்க்கும்போது எவ்வளோ அழகாக எம்மியாக இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி வருது பாருங்கள். நல்லா புட்டு போல் எப்படி வருது பாருங்கள். இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் டிஃப்ரெண்ட்டான மீன் செய்கிறோம். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள்.